முதன்மையான செய்திகளை உடனுக்குடன் தருவது உங்களின் mukkiya seidhigal.
முக்கிய செய்திகளின் இன்றைய நிகழ்வுகள்.
தாளவாடியில் காட்டுப்பன்றி தாக்கி இளைஞர் உயிரிழப்பு. ஈரோடு மாவட்டம் தாளவாடி அருகே பூஜேகவுடர் வீதியைச் சேர்ந்தவர் சித்தராஜ். முப்பது வயது கூலி வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி லாவண்யா என்ற மனைவியும் அமிர்தா என்ற மகளும் உள்ளனர். இன்று காலை ஆறரை மணி அளவில் ஊரை ஒட்டியுள்ள ஒதுக்குப்புறமான பகுதியில் மலம் கழித்து கொண்டிருந்த போது புதர் மறைவில் இருந்து வந்த காட்டுப்பன்றி தாக்கியது. இதில் இடது தொடை மற்றும் மர்ம உறுப்பு பகுதியில் பலத்த இரத்த காயம் ஏற்பட்டது. அவரது அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்து காட்டுப்பன்றியை விரட்டி மீட்டனர். பின்னர் காட்டுப்பன்றியிடம் இருந்து அவரை மீட்டு தாளவாடி அரசு மருத்துவமனைக்கு முதல் உதவிக்காக சேர்த்தனர். ஆனாலும் காட்டுப்பன்றியின் கோர தாக்குதலினால் சிகிச்சை பலனின்றி சித்தராஜ் பரிதாபமாக இறந்தார். இவரது உடலை பார்த்து அவரது மனைவி, குழந்தை மற்றும் உறவினர்கள் கதறி அழுதனர். இச்சம்பவம் தாளவாடி பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காட்டுப்பன்றியை கட்டுப்படுத்த வேண்டும் என வனத்துறைக்கு விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். முக்கிய செய்திகளுக்காக தாளவாடியிலிருந்து கணேசன்.